எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன், கொலையன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரில் இருந்து பேசுகிறேன். எல்லா மனிதர்களும் நன்றாக வாழ வேண்டும், நோய் இல்லாமல் வாழ வேண்டும், நல்ல வசதியுடன் வாழ வேண்டும், நன்றாக ஒற்றுமையாகவும் அன்பாகவும் வாழ வேண்டும் என்று தான் ஆசைப்படுகிறோம். ஆனால் அதற்குரிய செயல்களை செய்கிறோம் என்று பார்த்தால் இல்லை. ஆகையால் தான் பொறுப்பு தான் மனிதர்களை வருமானத்தை கொண்டு வரும். ஆகையால் தான் பொறுப்பான பெரியவர்களினால் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகையால் தான் பொறுப்பு தான் வருமானம். அது இல்லையேல் மானமும் பொருளும் அடமானம் என்பதுதான் என்னுடைய தலைப்பு. ஒவ்வொரு மனிதனும் பொறுப்பாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வருமானம் வரும். அது இல்லை என்றால், பொறுப்பு இல்லை என்றால் வருமானம் வராது. அப்பொழுது மானமும் பொரு பொருளும் அடமானத்துக்கு போய்விடும். ஆகையால் தான் எல்லா மனிதர்களும் பொறுப்பாக இருக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு முதலில் வருமானம் இருக்க வேண்டும். வருமானம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய உழைப்பும் அறிவும் ஒழுக்கத்தின் கூட்டுத்தொகை தான் பணம். அந்த பணம் முதலில் பொறுப்பாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வரும். பொறுப்பு என்பது எல்லோரும் பொறுப்பாக இருக்க வேண்டும், பொறுப்பாக இருக்க வேண்டும் தான் நினைக்கிறோம். ஆனால் அறியாமையும் சோம்பேறித்தனமும் மூட நம்பிக்கைகளிலும் நம் பொருளை பொறுப்பில்லாமல் எல்லாம் என்ஜாய் பண்ண வேண்டும் என்று தான் நினைக்கிறோம். இருக்கிற வரை நன்றாக அனுபவித்து விட்டு இருந்தால் பொறுப்பு வராது. ஆகையால் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எட்டு மணி நேரமாவது பொறுப்பாக இருந்து செயல் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் கல்வியும் கற்க முடியும், ஒரு தொழிலையும் உருவாக்கி கொள்ள முடியும். அப்போ வயதுக்கு தகுந்த செயல்களை செய்ய முடியும். இருபது இருபத்தைந்து வயதுக்குள் கல்வி கற்று தொழிலை உருவாக்கி கொள்ள வேண்டும். முப்பது வயதுக்குள் குழந்தைகளை திருமணம் செய்து குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் முப்பதிலிருந்து ஐம்பது அறுபது வரை எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்க முடியுமோ உழைத்து ஒரு தெளிவான வாழ்க்கையை அடைந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் பிற்காலங்களில் வயதான காலங்களில் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். ஆகையால் இளமையில் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு நல்ல தொழிலையோ ஒரு வேலையிலையோ இருபத்தி ஐந்து வயதுக்குள் இருந்து கொண்டால் வந்துவிட்டால் பின்னர் அந்த தொழிலை காலையில் ஒரு நாளைக்கு குறைந்தது எட்டு மணி நேரமாவது அந்த தொழிலை செய்ய வேண்டும். அதிகபட்சம் பதினாறு மணி நேரம் செய்யலாம். ஆனால் சில பேர் சுத்தமாக இருந்து சோம்பேறித்தனமாகவும் காலத்தை வீண் செய்துவிட்டு வருமானம் இல்லை என்று இருந்தால், பொறுப்பு இல்லாமல் செயல் செய்தால் பிறகு வருமானம் இருக்காது. வருமானம் இல்லை என்றால் மானம் போய்விடும், பொருட்களும் அடமானமாகிவிடும். ஆகையால் தான் பொறுப்புள்ள பெரியவர்களினால் தான் இந்த உலகம் கட்டி காக்கப்படுகிறது. ஆகையால் தான் வருமானம் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம். அந்த வருமானத்தை எவ்வாறு கொண்டு வருவது என்று தான் இன்றைய கேள்வி. வருமானம் ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் நிம்மதியாக இருக்கிறான். சில பேர் ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபாய் இருந்தாலும் கஷ்டப்படுகிறார். காரணம், அதிகமான ஆசையும் அளவுக்கு மீறிய செலவுகளினால் தான் ஒவ்வொரு மனிதனும் அல்லல் பட வேண்டியிருக்கிறது. ஆகையால் வருமானத்துக்குள் வாழ கற்றுக்கொண்டாலே நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக அமையும். அதில் தான் வருமானம் எவ்வளோக்கு எவ்வளவு உழைக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ உழைக்க வேண்டும். எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக இருக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சிக்கனமாக இருக்க வேண்டும். பணத்தை நாம் காப்பாற்றினால் அது நம்மை காப்பாற்றும். ஆகையால் வருமானத்துக்குள் வாழ்ந்து நோய் இல்லாத வாழ்வும் ஆபத்து இல்லாத வாழ்க்கையும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் நோய்க்கு இடம் கொடுத்து விட்டால் பிறகு எவ்வளவு சம்பாதித்தாலும் நிம்மதி இல்லாமல் போய்விடும். ஆகையால் தான் நோய்க்கு இடம் கொடுக்காமலும் குடும்பத்தோடு ஒற்றுமையாக வாழவும் தொழிலை நன்றாக செய்தால்தான் வருமானம் வரும். வருமானம் வந்தாலும் நிம்மதியாகவும் இருக்கும். யாருக்காக சம்பாதிக்கிறோம் என்று பார்த்தால் கடைசியில் நமக்காகவும் நம் குடும்பத்துக்காகவும் தான் நாட்டுக்காகவும் தான் சம்பாதிக்கிறோம். ஆனால் எவ்வளவும் சம்பாதித்து விட்டு நிம்மதி இல்லாமல் போனால் பணம் சம்பாதிப்பதில் அர்த்தம் இல்லாமல் போய்விடும். ஆகையால் பணத்தை நாம் காப்பாற்ற வேண்டும், அது நம்மளை காப்பாற்றும்.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அந்த மூன்றும் தான் ஒழுக்கம். அறிவு என்பது வாழ்க்கையை தன் காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒவ்வொரு மனிதனும் ஆரம்பத்தில் இருபது வருடம் கற்றுக்கொள்ள கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஏதோ பணம் சம்பாதிக்க முடியும். ஆகையால் கல்வி கற்றுக்கொண்டு கடின உழைப்புக்கு ஈடு இணை ஏதுமில்லை என்று சொல்லும் அளவுக்கு கடினமான உழைப்பு உழைத்து இருக்கிற பணத்துக்குள் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாக வாழ வழி தேடிக்கொள்ள வேண்டும். அதுதான் தன்னை காத்துக்கிட தெரியாத அறிவாளியை விட தன்னை காத்த காத்துக்கிட தெரிந்த முட்டாள் சிறந்தவன் என்பார்கள். ஆகையால் முதலில் தன்னை காப்பாற்றிக் கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். இருக்கிற பணத்துக்குள் வாழவும் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்க முடியுமோ சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிக்கவும். அப்பொழுதுதான் தோன்றிற் புகழோடு தோன்றுக தீனும் தோன்றினும் தோன்றாமை நன்று என்று சொல்வது போல தோன்றின் புகழோடு தோன்ற வேண்டும். நல்ல மரியாதையுடன் வாழ வேண்டும் என்றுதான் எல்லோரும் ஆசைப்படுகிறோம். அதற்கு கடின உழைப்புக்கு ஈடு இணை ஏதுமில்லை என்று சொல்ல அளவுக்கு கடினமாக உழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் வருமானம் வரும். வருமானத்துக்குள் எவ்வளவுக்கு எவ்வளவு வருமானம் வருகிறதோ, எந்த தொழிலை முப்பது வயதுக்குள் கற்றுக்கொள்கிறோமோ அந்த தொழிலை ஆயுள் முழுவதும் பிடித்து கொள்ள வேண்டும். ஒரு கொத்தனார் முப்பது வயதுக்குள் கொத்தனார் வேலை பார்த்தால் பின்னர் வந்து வேறு எதையாவது ஒரு தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் முடியாது. அதுதான் ஆண்டவனுடைய படைப்பு. அதே போல் எவ்வளவுதான் கூட்டி அள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம், ஆனால் நம்ம அறிவுக்குள் என்ன எட்டுகிறதோ அந்த அறிவை வைத்து எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அந்த சம்பாத்தியத்துக்குள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளோ அதே போல தான் இந்த உலகம் பெரியது, ஆசைகள் பெருசு. இந்த உலகத்தை பூரா அடைய வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம். ஆனால் அவ்வளத்தையும் அடைய காலமும் பொருளும் பத்தாது. ஆகையால் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக கற்றுக்கொள்ள முடியுமோ கற்றுக்கொண்டு இருக்கிற அறிவுக்குள் இருக்கிற பொருளுக்குள் நிம்மதியாகவும் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கோடி கோடியாக பணம் வைத்திருந்து நோயாக இருந்தாலும் அந்த பணத்தினால் பணம் இல்லாமல் போய்விடும். பணம் இல்லாமல் இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள முடியாமலும் போய்விடும். ஆகையால் பணமும் அவசியம், நோயற்ற வாழ்வும் அவசியம். இப்படி இருக்கும் பொழுதுதான் வீட்டில் நிம்மதி வரும். நிம்மதி தான் வாழ்க்கையில் எல்லா மதிகளையும் கொண்டு வரும். ஆகையால் வாழ்க்கைக்கு தேவை வருமானம். அந்த வருமானம் பொறுப்பு இருந்தால்தான் வரும். பொறுப்பு பார்க்க கஷ்டமாக தான் இருக்கும். அந்த பொறுப்பு சோம்பேறித்தனம், மறதி, அயர்ந்த தூக்கம், கடமையை கரெக்டாக செய்யாதனால் பொறுப்பில்லாமல் போய்விடும். பொறுப்பில்லை என்றால் வருமானம் வராது. வருமானம் வரவில்லை என்றால் நம் மானமும் பொருளும் அடுத்தவர் கைக்கு சென்றுவிடும் என்பதை தெரிந்து கொண்டு நம் பொறுப்போடு ஒவ்வொரு நாளையும் கவனமாக கடத்தினால் எந்நாளும் நல்ல நாட்களாகத்தான் இருக்கும், நன்றாகத்தான் இருப்போம். எப்பொழுதும் நன்றாக வாழ வேண்டும் என்று தான் எல்லோரும் ஆசைப்படுகிறோம். ஆனால் அதற்குரிய பொறுப்பான செயல்களை செய்வதில்லை, பொறுப்பான பேச்சுகள் பேசுவதில்லை, பொறுப்பான க காது கொடுத்து பொறுப்பானவர்கள் செய்த செயல்களை கேட்பதில்லை. இதெல்லாம் தெரிந்து கொண்டால் நாமளும் நன்றாக பொறுப்போடு இருந்து நல்ல வருமானத்தோடு வாழலாம். வருமானம் இருந்தால் மானமும் பொருளும் எங்கேயும் செல்லாது, எல்லாம் நம்மக்கிட்டே தான் இருக்கும். இல்லை என்றால் மானமும் பொருளும் அடமானம்தான் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் செயல் செய்தால் எந்நாளும் மகிழ்ச்சியும் சந்தோஷமாக தான் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.